வணக்கம் மக்களே, எப்படி இந்த பனிக்குள்ள சறுக்கி விழாமல் நடக்கிறதுன்றது இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இதை வந்து கிளீட்ஸ்ன்னு சொல்கிறது. பார்த்தீங்கன்னா கீழே முள்ளு முள்ளு மாதிரி இருக்கும். இதை வந்து சப்பாத்தில் கொழுவி விடுறது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் கொழுவி இருக்கிறேன் ஏற்கனவே. இது ஒன்று இருக்குது. இதைத்தான் நான் போட்டிருக்கேன். என்னென்னா மற்றது வந்து இது ஆணி ஆணியாக இருக்கிறது. இது சரியாக போட்டுக்கொண்டு நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் இடுப்புக்கு நோகும் பிறகு எங்களுக்கு நடக்க. இதுக்கு நோகும் தான், ஆனால் அது கொஞ்சம் குறைவாக நோகும். இதில் 4 பல் இருக்குது, பின்னுக்கு 2 பல் இருக்கும். எங்களோட குதியில் 2 பல் இருக்கும். இதை மேலே சும்மா குழவி விடுறதான், குழவி போட்டு காலில் போடுறது. அப்போ போட்டுட்டு நடந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இதில் க்ரிப் பண்ண சொல்கிறது. அதாவது இப்படி முள் மாதிரி இறுக்கி பிடிக்கும். இதில் சரிதானே, வடிவாக இறுக்கி பிடிக்கும். பிடிக்க சறுக்காமல் நடக்கலாம். அது மாதிரி தான் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஆனால் இது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதை பொறுத்து கீழே எவ்வளோ வழுக்கலோ அதை பொறுத்து போடுறேன் நான். ஆனால் எனக்கு இது பிடிச்சி கொண்டது என்னென்னா, இது நல்ல ஆணி மாதிரி டக்குன்னு உள்ளுக்க போயிடும். இது கொஞ்சம் மேலே சறுக்கும். அதே மாதிரி சரியான குளிர்னு சொன்னால் என்ன செய்யலாம்னா, டோ ஓமர்ன்னு ஒன்று இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வைக்கிறது, காலுக்குள்ளே வைக்கிறது. இது ஸ்கேட்டிங்குக்கு, மற்றது பனிச்சறுக்கலுக்கு விளையாடு, அல்லது வேட்டைக்கு போகிறேன்னு சொன்னால் இதெல்லாம் உள்ளுக்குள்ளே வச்சா நல்ல கால் உள்ளங்கால் வந்து நல்லா சூடாக இருக்குது. அதுக்கு இப்படி ஒரு வேட்டைக்கு போகிற சாக்ஸும் இருக்குது. இது லைஃப் டைம் வாரண்டின்னு சொல்கிறது, வாழ்க்கை முழுக்க இருக்குமென்னு சொல்லி இதுவும் வந்து நல்லா சூடாக வச்சிருப்பேன். மற்றது கையுக்குள்ளே வைக்க இருக்கிறது. இது முந்தி நாங்கள் ஊர்வலங்களுக்கெல்லாம் கொடுக்குறது ஹேண்ட் வார்மர்னு சொல்கிறது, கையுக்குள்ளே வைக்கிறது. இதை உடைச்சா இது காற்று பட்டோடனே சூடாக வரும். நான் பார்த்தீங்கன்னா இந்த அப்படி கையுக்கு உள்ளுக்குள்ளே எங்கே தேவையோ அப்படி தள்ளி விட்டுருக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் வேலை செய்யுமெண்டு இதில் போட்டிருக்கிறேன். நல்ல சூடாக தான் இருப்பார். அப்போ வெளியில் நின்று வேலை செய்யும்போது, இங்கே நடக்கும்போதோ அல்லது வெளியில் நின்று வேலை செய்யும்போது நல்லா இருக்கும். அப்போ நாங்கள் வந்து அந்தந்த வேலைகளுக்கு ஏற்ற மாதிரியான சேஃப்டி, அதாவது பாதுகாப்பான உபகரணங்களை அணிஞ்சோம்னு சொல்லி சொன்னால் எங்களோட உடம்பை வந்து நோகடிக்காமல் உடம்பை வந்து பாதுகாக்கலாம். அதாவது அச்சமயம் சறுக்கி விழுந்துட்டோம்னு சொல்லி சொன்னால் தலை அடிபடலாம், கை அடிபடும், கையை ஊண்டுவோம் நாங்கள். அப்போ சரியான கவனமாக இருக்கணும். இதில் வந்து தமிழற்ற தற்காப்பு பயிற்சியில் வந்து இதெல்லாம் அடிமுறை அப்படியான பயிற்சியில எல்லாம் வந்து இதுகள் சொல்லி கொடுக்குறது. நீங்கள் விளையக்குள்ள இப்படி உங்கள்ட்ட பாதிக்காமல் விழுகிறது, சறுக்கி விழும்போதோ அல்லது வயசாகி இருக்கும்போது வழுக்கி விழுகிறது, அப்படியான நிறைய விஷயங்களுக்கு சரிதானே. அப்போ நீங்கள் இது ஒரு 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரும். வாங்கி வச்சா பயன்படும். அப்பப்போ வெளியில் வழுக்கல் இருக்குதோ அப்போ பயன்படும். இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து வழுக்கல் இல்லை. ஆனால் இவர் என்ன செய்வாருன்னு சொல்லி சொன்னால், இந்த சினிமா பார்த்தீங்கன்னா இவரை பாருங்க, கீழே ஐஸ் கட்டி இருக்கிறார், சரிதானே? மேலே பூ மாதிரி இருக்குது, கீழே ஐஸாக இருக்கிறார். அப்போ இவர் இதில் காலை வச்சோன்னே என்ன நடக்கும்? இப்படியே வழுகி கொண்டு போய் விழுத்தி விட்டுருவார். அப்போ அதுக்கு தான் நாங்கள் இதை போடுறது. இது வந்து இப்படி இறுக்கி பிடிச்சிருக்கும். நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தலின் இது.